நம்ம தமிழக அரசு ஊர் பேரு தெரு பேரெல்லாம் மாத்தின மாதிரி இவங்களுக்கும் புது பேர் வச்சிருக்குது. இதுக்கு மேல்ட்டு நம்ம கவர்மெண்ட் வச்ச பேரை வச்சுதான் நம்ம அவங்கள கூப்பிடணும். நோயாளி, கைதி, பணம், கள்ளக்காதல், குடிகார, கஞ்சா குடிக்கி, இவங்களுக்கெல்லாம் புது பேர் வச்சுக்குது நம்ம தமிழக அரசு. என்னன்னு கேளுங்க. நோயாளி மருத்துவ பிரியர், பணம் சுடுகாட்டு பிரியர், கைதி சிறை பிரியர், கள்ளக்காதல் பிறர்மனை பிரியர், குடிகாரன் மது பிரியர், கஞ்சா குடிக்கி போதை பிரியர், திமுக அடிமை இருநூறு ரூபாய் பிரியர். இது மாதிரி நம்ம அரசு வச்ச பேரை வச்சு நம்ம அவங்கள கூப்பிடணும். இல்லைன்னா நம்மள கைது பண்ணிடுவாங்க.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.